வீட்டோட பெஸ்ட்டு சைட் டிஷ் இட்லிக்கு இந்த பீக்கங்காய் தக்காளி கடையல் தாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் இதை குக்கரில் தாங்க செய்கிறேன். ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. குக்கர் ஹீட் ஆனதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு நல்லா பொரியணுங்க. பொரிஞ்சதும் நான் 2 பெரிய வெங்காயம் ஒரு குட்டி பீக்கங்காவை வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு 5-6 காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நான் 6 தாங்க எடுத்திருக்கேன். இதை போட்டுட்டு அது கூடவே கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கணுங்க. ஒரு 4-5 நிமிஷம் நல்லா ஓட்டிக்கிட்டே இருங்க. இது வந்துட்டு வேணால் நீங்கள் உப்பும் கூட போட்டு ஓட்டலாங்க. வேணால் போட்டுக்கோங்க, நான் போடலை. இது வந்து எண்ணெய் திரிஞ்சு வந்ததே ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டு சீரகத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. நான் இதுக்கு வந்துட்டு ஒரு 6 தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த பச்சை வாசம் போனதையும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை உள்ளே போடலாங்க. போட்டுட்டு ஒரு 2 ஓட்டு ஓட்டுங்க. அந்த தக்காளி வந்து அந்த பீக்கங்காய், வெங்காயம், வரமிளகா எல்லாத்துக்கூடயும் நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. நல்லா ஓட்டுங்க. இப்போ வந்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுட்டு 2 வதக்கு வதக்குங்க. அந்த தக்காளியோட தண்ணியெல்லாம் இறங்கி வருங்க. அப்போ வந்துட்டு நம்ம இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கோங்க, அதையும் போட்டுக்கலாங்க. இது வந்துட்டு குழம்பு வந்துட்டு தடயமாகறதுக்காக நம்ம போடுறோங்க. இது போட்டிங்கன்னா தாங்க நல்லாயிருக்கும். அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த தக்காளி கூட அந்த கொத்தமல்லி பொடி வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகுங்க. இதுக்கு வந்து நான் 1 டம்ளர் தண்ணி எடுத்துருக்கேங்க, அதையும் ஊற்றுங்க. தண்ணி அதிகமாக போச்சுன்னா ரொம்ப தண்ணியாக இருக்குங்க, டேஸ்ட்டு வராதுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ ஒரு குக்கரை மூடி போட்டு மூடி ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. 5 விசில் வந்ததையும் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. சைட் பை சைடு நம்ம இட்லியும் ஊற்றிக்கலாங்க. நான் ஏற்கனவே ஊற்றிட்டேங்க, வீடியோ எடுக்கலை, கடைசியில் தான் எடுத்தேன். போட்டு மூடி வச்சுருங்க. இட்லி வேகட்டுங்க. அப்படியே நம்ம சைட் பை சைடு நம்ம குக்கரில் வந்துட்டு இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. நம்ம தக்காளி சட்னி எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஃபைனல் லுக் இப்படி தாங்க இருக்கும் குக்கரை திறந்ததையும். இதை வந்துட்டு இப்படியே இந்த குக்கரில் வச்சு நம்மளால் கடைஞ்சோம்னா தக்காளி நல்லா மசிஞ்சு வராதுங்க. ஸோ இது மாதிரியான ஒரு ரவுண்டான பாத்திரத்தில் ஊற்றிட்டு நல்லா கடையணுங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா, நான் எல்லாருமே இது மாதிரி கீழே உட்காந்து பிடிச்சிட்டு தாங்க கடைவோம். பருப்பா மூட்டியை வச்சுட்டு நல்லா கடைங்க. கடைஞ்சிங்கன்னா தான் வந்துட்டு அது நல்லா மசிஞ்சு வருங்க. மசிஞ்சு வந்தால் தான் இட்லி கூட சாப்பிடும்போது அந்த தக்காளி, பீக்கங்காய் அதோட எசன்ஸ் எல்லாம் இறங்கி சூப்பராக இருக்குங்க இட்லி கூட.
சாப்பிட்றக்கு. நல்லா கடைங்க. எனக்கு கால் சுட்டு வச்சிருச்சுங்க. ஸோ பார்த்து கடைங்க எல்லாருமே. நல்லா கடைஞ்சி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ஒரு ஓரமாக வச்சுருங்க. நம்மளோட தக்காளி சட்னி ரெடிங்க. இது இட்லி, தோசை, பணியாரம், சாதத்துக்கு கூட சூப்பராக இருக்குங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் சாதத்துக்கும் ஊற்றி சாப்பிடுவோங்க. அப்படியே நம்ம சைட் பை சைடு நம்ம இட்லியும் வெந்துருச்சுங்க. ஊற்றி வச்ச இட்லியும் பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு. நல்லா புசு புசுன்னு குண்டு குண்டுன்னு இருக்குது பாருங்கள். இது வெந்துருச்சா இல்லையான்னு ஒரு கருகாப்பில் குச்சி வச்சு குத்தி பார்ப்போங்க. ஓஹோ, நம்ம இட்லியும் வெந்துருச்சுங்க. இப்போ வந்துட்டு சரிங்க போட்டு சர்வ் பண்ணிடலாங்க. ரொம்ப சூடாக இருக்குங்க இட்லி. ஒரு பிளேட்டில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த சட்னியை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். சாரி, என் கை சுட்டு வச்சிருச்சுங்க. பிடிச்சிருந்தா செஞ்சு பார்த்துட்டு நம்ம வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.